உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம், பண செலவுகள் இல்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். சிட்ருலஸ் கோலோசிந்திஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆற்று தும்மட்டிக்காய். ஆற்று மணலிலே ஆற்றங்கரை ஓரத்திலே கொடியாக படர்ந்து உருண்டையாக பெரிய ஒரு சுண்டைக்காயை போல ஒரு எலுமிச்சை அளவுக்கு நமக்கு காணப்படுவது, கிடைக்கப்படுவது ஆற்று தும்மட்டிக்காய். வரி தும்மட்டி என்று கூட இதற்கு பெயர் சொல்வார்கள். மேலே வரி வரியாக மஞ்சள் வரியை பெற்றிருப்பதனாலே அப்படி ஒரு பெயர். இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. நல்ல பழுத்த ஆற்று தும்மட்டிக்காயை எடுத்து வந்து அரைத்து அதை விழுதாக்கி பழுக்காத கட்டிகளின் மேலேயும் ஆறாத புண்களின் மேலேயும் போட்டு வைப்பதனாலே இந்த கட்டிகள் வெகு சீக்கிரத்திலே பழுத்து உடைந்து சீழ் வெளியேறி வெகு சீக்கிரத்திலே குணமாகும். அது மட்டுமல்லாமல் புண்களையும் ஆற்றுவல்ல தன்மையுடையதாக இந்த ஆற்று தும்மட்டிக்காய் விழுது விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, லிபிடியம் சாட்டிவம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆளி விதை என்று naatu marunthu கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த ஆளி விதையை வாங்கி பாலில் ஊற வைத்து வெயிலில் காய வைத்து எடுத்துக்கொண்டு அதை பொடித்து சூரணமாக வைத்துக்கொண்டு காலையிலே அரை தேக்கரண்டி, மாலையிலே அரை தேக்கரண்டி தேனோடோ பாலோடோ குழைத்து சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே இது ஒரு யானையை போல பலத்தை உடலுக்கு தரக்கூடியதாக விளங்கும். விந்து உற்பத்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக விளங்கி ஆண் மலட்டை இல்லாமல் போக்கும். உடலுக்கு பொலிவை தரக்கூடியதாகவும் உடலுக்கு நல்ல சதைப்பற்றை தரக்கூடியதாகவும் இது விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, எலும்பு என்பது பலமாக இருக்கின்ற பொழுது ஒரு மனிதனுடைய நடவடிக்கைகள் சுறுசுறுப்பாக இருக்கின்றது. எலும்பு தேய்மானம் என்கின்ற நிலையானாலும் சரி, எங்கேனும் அடிபட்டு எலும்பு முறிவாக இருந்தாலும் சரி, அங்கே வலி வீக்கம் ஏற்பட்டு நடை என்பது தளர்ந்து போகிறது, வேலை என்பது சுறுசுறுப்பின்மை என்கின்ற நிலை ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட நிலையிலே உடைந்த எலும்புகள் கூடுவதற்கும் அடிப்பட்ட காயங்கள் ஆறுவதற்கும் ஒரு எளிய மருத்துவத்தை இன்று பார்க்க இருக்கின்றோம். அதற்கு மிக முக்கியமாக ஆமணக்கு, ரிசினஸ் கம்யூனிஸ் என்று சொல்லப்பெறுகின்ற ஒன்று, கேஸ்டர் பீன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். ஆமணக்கு விதை கேஸ்டர் பீன்ஸ் என்று, விளக்கெண்ணெய் அதிலிருந்து எடுக்கப்படுகின்ற ஒன்று. இந்த இலைகளை நாம் மேற்பற்றாக பயன்படுத்த போகின்றோம். அதோடு கூட மொரிங்கா டிங்டோரியா என்று சொல்லக்கூடிய நுணா, நுணா ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஆன்டி டயாபெட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சிறுநீரகத்தை சீர் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு உள்மருந்தாக நுணா பயன்படுகிறது. மஞ்சனத்தி என்று தமிழிலே சில இடங்களிலே சொல்லுவது வழக்கம். இந்த நுணா இலையை நாம் பயன்படுத்த இருக்கின்றோம். அதனோடு கெலோட்ராபிஸ் ஜைகான்டியே என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது எருக்கு. இந்த பழுப்பு எருக்கு இலைகள் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே இந்த எருக்கு இளம் பழுப்பு இலைகளை நாம் பயன்படுத்த இருக்கின்றோம். இவை மூன்றையும் பயன்படுத்தி மேற்பற்றாக போடுகின்ற பொழுது வீக்கம் வற்றுகிறது, வலி விலகுகிறது. இதை எப்படி பயன்படுத்துவது என்ற செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நுணா இலை, ஆமணக்கிளை மற்றும் எருக்க இலையை பயன்படுத்தி அடிப்பட்ட வீக்கம், சுளுக்கு, மூட்டுகளில் ஏற்படக்கூடிய தேய்மானம் மற்றும் வலி இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மேல் பூச்சி மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: நுணா இலை, ஆமணக்கிளை, பழுத்த எருக்க நிலை, கொட்டைப்பாக்கு தூள், மஞ்சள் தூள், கருப்பு எள்ளு, பசும்பால். நம்ம எருக்க நிலை நல்லா பழுத்த எருக்க நிலையா எடுத்துக்கணும், அப்பதான் இரிட்டேஷன் இருக்காது. எருக்க நிலைகளை நம்ம வலிக்காக ஒற்றடம் கொடுப்பதற்காகவும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஆமணக்கு இலையும் நம்ம ஒற்றடம் கொடுக்கலாம். வலி இருக்கும்போது எருக்க நிலை, ஆமணக்கு இலை இது எல்லாத்தையும் விளக்கெண்ணெய் விட்டு நம்ம வதக்கிட்டு அதை ஒரு மூட்டையா கட்டி ஒற்றடம் கொடுத்துட்டு வெந்நீர் ஒற்றடமும் கொடுத்தோம்னா நல்ல வலி குறையும். அதே போல இந்த பழுத்த எருக்க நிலையை நம்ம காது வலிக்கான மருந்தாகவும் பயன்படுத்தலாம். பழுத்த எருக்க நிலையை நல்லா இடிச்சு பிழிஞ்சு சாறு எடுத்துட்டு அந்த சாரோட கொஞ்சம் கடுகு எண்ணெய் விட்டு தைலமா காய்ச்சிட்டு அந்த தைலத்தை ஓரிரு சொட்டு நம்ம காதுகளில் விட்டுட்டு வரும்பொழுது காதுல இருந்து சீழ் வடிதல் கண்ட்ரோல் ஆகும், காது வலியும் சரியாயிடும். எருக்க இலையோட நுணா இலை எடுத்துக்கலாம். நுணா இலை பொடி நாட்டு மருந்து கடையில கிடைக்கும்.
அதுவும் யூஸ் பண்ணலாம். நுணா காய்கள் இருந்தாலும் நம்ம அந்த காய்களையும் பயன்படுத்தலாம். இதோட ஆமணக்கு இலை, இதோட நம்ம பொடிச்சு வச்சிருக்க இந்த கொட்டைப்பாக்கு பொடி சேர்த்துக்கலாம். கொட்டைப்பாக்கு பொடி நம்ம சேர்க்கும் போது அது நல்லா பிடிப்பை உண்டாக்கும். அந்த இடத்துல எலும்புகளுக்கும் நல்ல ஸ்ட்ரென்த் கொடுக்கும். கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு அங்கே சர்க்குலேஷனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். பாதிக்கப்பட்ட இடத்துல ரத்த ஓட்டத்தை சீராக்கும் இந்த கருப்பு எள்ளு. இதோட மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி வீக்கத்தை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் ஒரு அனால்ஜெசிக்காகவும் செயல்படும், வலியை குறைக்கக்கூடிய மருந்தாகவும். இதெல்லாம் நம்ம அரைப்பதற்காக பசும்பால், பச்சை பசும்பால் எடுத்துக்கலாம். காய்ச்சாத பால் அதை சேர்த்து நம்ம அரைச்சிடணும். வதக்காம அப்படியே நம்ம பச்சையாவே அரைச்சிடலாம். இந்த பேஸ்ட் இப்போ தயாராயிடுச்சு. மருதாணி அரைக்கிற மாதிரி நம்ம நல்லா மைய அரைச்சிடணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இலகுன பதத்தில் இருக்கணும். இந்த மருந்தை நாம டைரக்டா முட்டி மேல வலி வீக்கம் இருக்கிற இடம், அடிப்பட்ட வீக்கம் இருக்கிற இடத்துல, அல்லது நமக்கு எங்கேயாவது லிகமெண்ட் டேர் போன்ற ப்ராப்ளம் இருந்ததுன்னா, ஹேர்லைன் கிராக்லாம் இருந்தா கூட நம்ம இதை மருந்தை பயன்படுத்தலாம். இதை நம்ம ஒரு பிளாஸ்டர் துணி மாதிரி ஒரு காடா துணியில நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதை எடுத்து வலி வீக்கம் இருக்கிற இடத்துல நல்லா கட்டி வச்சிடணும். மூட்டுகள்ல வலி இருந்ததுன்னா முட்டைக்கு மேல இதை அப்ளை பண்ணிட்டு ஒரு துணி வச்சு கட்டி வச்சிட்டோம்னா இரண்டு அல்லது மூன்று மணி நேரங்கள் நம்ம அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறம் வலி வீக்கம் கம்மியாகும். இதை தினமும் நம்ம பண்ணிட்டு வரும்பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய டேமேஜ் எதுவாக இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும், சரியாகும், சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும், வலியும் நமக்கு குறையும். நுணா இலை, ஆமணக்கிளை, எருக்கன் இலை, கொட்டைப்பாக்கு, மஞ்சள், கருப்பு எள்ளு மற்றும் பால் சேர்ந்த இந்த பசையை மேல் பூச்சா நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது, ஒரு கட்டா நம்ம போட்டுட்டு வரும்பொழுது அடிப்பட்ட வீக்கம், வலி மற்றும் மூட்டுகள்ல ஏற்படக்கூடிய ஜவ்வு தேய்மானம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தா இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, பழுத்த எருக்கன் இலையோடு ஆமணக்கு இலை, நுணா இலை இவை சேர்த்து இதனோடு சிறிது பாக்கு, மஞ்சள், கருப்பு எள் சேர்த்து பால் விட்டு அரைத்து விழுதாக்கி இங்கே வைத்திருக்கின்றோம். இதை மேற்பற்றாக போடுகின்ற பொழுது அடிப்பட்ட காயங்கள், அதனால் ஏற்பட்ட வீக்கங்கள், இந்த அடிப்பட்டதால் ஏற்பட்ட எலும்புகளிலே இருக்கின்ற சில சிறிய முறிவுகள், இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான எலும்பு ஒட்டியாக இந்த பசை நமக்கு பயன் தருகிறது. வீக்கத்தை வற்றச் செய்கிறது, வலியை தணிக்கச் செய்கிறது, குருதி ஓட்டத்தை அடிப்பட்ட இடத்திலேயே சீர் செய்து வெகு சீக்கிரத்திலே அந்த அடிப்பட்ட காயங்களை மாற்றக்கூடியதாக இது விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் மெலிந்த எலும்புகளுக்கு பலம் தரக்கூடியதாக, ஆஸ்ட்ரோபீனியா, ஆஸ்டியோபோரோசிஸ் என்றெல்லாம் சொல்லுகின்ற வகையிலே எங்கு எலும்பு வலி ஏற்படுகிறதோ அங்கு இதை மேற்பற்றாக போடுகின்ற பொழுது எலும்புகளுக்கு பலம் தருகிறது, வலியை குறைக்கக்கூடியதாக விளங்குகிறது. இப்படி ஒரு அற்புதமான மருத்துவத்தை இன்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இதற்கு மிக சாதாரணமாக சாலை ஓரங்களிலே கிடைக்கின்ற எருக்கிலை மருந்தாகிறது, ஆமணக்கு இலை மருந்தாகிறது, நுணா இலை மருந்தாகிறது என்பதை தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.